அன்பர்களுக்கு வணக்கம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மமே மறுபடி வெல்லும் என்பதுதான் மகாபாரதம். மகாபாரதத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துரியோதனனை பற்றி. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பாரத நாட்டின் பொக்கிஷமான மகாபாரதம் தர்மத்தையே நிலைகளமாக கொண்டது. இதில் காணப்படும் தர்மங்கள் எண்ணில் அடங்காதவை. மகாபாரத கதையில் வீரம், சூழ்ச்சி என எத்தனையோ இருந்தாலும் தர்மத்தின் அடிப்படையில்தான் வெற்றி கிடைத்ததே தவிர வீரத்தினாலேயோ சூழ்ச்சியாலோ அல்ல. வீரமும் சூழ்ச்சியும் தற்காலிக வெற்றியை தேடும் உபாயங்கள். ஆனால் நிலையாக அழிவில்லாத வெற்றிக்கு தர்மமே முற்றிலும் சாதகமாக இருக்கும். பாண்டவர்கள் தர்மத்தை விட்டு சிறிதும் விலகாதவர்கள். கௌரவர்கள் சாதுக்களான பாண்டவர்களுக்கு வஞ்சகமும் சூழ்ச்சியும் செய்து துன்பத்தையே கொடுத்தனர். துன்மதி கொண்ட துரியோதனன் பக்கத்திலும் நல்லவர்கள் இருந்தாலும் அந்த பட்டியலில் முதலில் இடம்பெறுபவள் துரியோதனை பெற்றவளான காந்தாரி தேவியே. காந்தார தேசத்து இளவரசியான காந்தாரி திருதராஷ்டிர மன்னன் பார்வையற்றவன் என்று தெரிந்தேதான் மணம் புரிந்து கொண்டாள். பிறவி குருடனான திருதராஷ்டிரனை மணம் செய்து கொண்ட பிறகு தன் கணவன் காணாத இந்த உலகத்தை இனி நானும் பார்க்கக்கூடாது என்று தன் இரு கண்களையும் துணியால் கட்டிக்கொண்டு இறுதி வரை வாழ்ந்தாள். காந்தாரியின் பதிவிரத தர்மத்தின் முன்பு பரந்தாமனான கண்ணனும் செயலிழந்து நின்றான். பாரத போர் கடுமையான பதினேழு நாட்களில் முடிந்துவிட்டன. குருஷேத்திர புண்ணிய பூமி குருதி வெள்ளத்தில் மிகுந்தது. கௌரவ சேனையின் பாசறையில் சூனியம் நிறைந்திருந்தது. அவர்கள் தரப்பில் போரிட்ட மாவீரர்கள் அனைவரும் மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார்கள். துரியோதனனுக்கு துணை இருந்த நண்பர்கள் கர்ணன், அருமை சகோதரர்கள், வஞ்சகமே உருவான சகுனி மாமன் யாவருமே இல்லை. கௌரவர்களுக்காக அஸ்தினாபுர அரசை காப்பாற்றுவதற்காகவே இருந்த பீஷ்ம பிதாமகர் உயிரை விடாமல் உத்தராயண புண்ணிய காலத்தை எதிர்பார்த்து கொண்டு வெட்டப்பட்ட மரம் போல அம்பு படுக்கையில் சயனித்து விட்டார். தனித்து விடப்பட்ட அஸ்தினாபுரத்து இளவல் தன்னந்தனியே தவித்தான். சித்தம் தடுமாறி நிலை குலைந்து நின்றான். பாண்டவர் பக்கம் வெற்றி கிட்டும் நிலை. துரியோதனின் மனம் கொந்தளிக்கிறது. எதையெல்லாமோ எண்ணுகிறது. அன்று பரமாத்மா கண்ணன் சொன்ன சொற்கள் நினைவில் நிழலாடுகிறது. தர்மத்தை சூதுகவும் காலம் வரும்பொழுது தர்மமே வெல்லும் என்று சொன்னாரே, அந்த காலம் வந்துவிட்டதே, எனக்கு துணையாக யாருமே இல்லையே என்று கலங்கினான். அன்று அரச சபையில் பாவி துச்சாதனனின் செந்நீர், துரியோதனனின் இரத்தம் மேவி இரண்டும் கலந்து குழலில் பூசி நறுநெய் குளித்த பிறகே சீவி குழல் முடிப்பேன் என்று கூந்தலை களைய விட்டு பாஞ்சாலியின் சபதம் ஈட்டியாக குத்துகிறது. இருண்ட பாசறையில் தன்னந்தனியாக புலம்பித் தவித்தான்.
கூடாரத்தில் எங்கேயோ இருந்த பகடை காய்கள் அவனை பார்த்து சிரிப்பது போன்ற ஒரு பிரமை. வெறி பிடித்தவன் போல அங்கும் இங்கும் நடந்தான். பாசறை கதவருகே ஏதோ நிழல் ஆடுகிறது. யாரோ வரும் காலடி சத்தமும் கேட்கிறது. திரும்பி பார்த்தான். அங்கே அவனை பெற்ற அன்னை காந்தாரி நிற்பதை கண்டு ஆச்சரியப்பட்டு, அம்மா நீங்களா? என்ன இந்த வேளையில், அதுவும் யுத்த பூமியில் என்று வேதனையோடு கேட்டான். அன்பு மகனே, உன் நிலையை அறிந்த தாயான நான் எப்படி நிம்மதியாக இருப்பேன்? குழந்தையின் தவிப்பை தாயன்றி யார்தான் அறிவார்? வருந்தாதே மகனே என்று அவன் தலையை அன்போடு வருடினாள். வணங்காமுடியான துரியோதனனுக்கு தாயின் வருடல் இதமளித்தது. அம்மா, நாளை நடக்கும் போரில் எனக்கு மரணம் நிச்சயம் என்று என் உள்ளுணர்வுகள் அச்சுறுத்துகிறது என்றான். மகனின் நிலையைக் கண்டு அன்பு மேலிட, கௌரவ குல தோன்றலே, நீயா மரணத்தைக் கண்டு அச்சப்படுகிறாய்? கோழையாகி விடாதே. நீ மரணத்திலிருந்து தப்ப வழியுண்டு மகனே. உன்னை யாரும் வெல்ல முடியாது. அதற்கு உபாயம் சொல்லத்தான் உன்னை தேடி வந்தேன் என்றாள் வாஞ்சையோடு. என்ன சொல்கிறீர்கள் தாயே என்றான் துரியோதனன் ஆச்சரியத்தோடு. சுவேதனா, எனது கற்பு நெறியும் பதிவிரத தர்மமும் உண்மையாக இருக்குமாயின் உன்னை யாராலும் எந்த அஸ்திரத்தாலும் வெல்ல முடியாது. மரணமும் உன்னை தீண்டாது. நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும் என்றாள். சொல்லுங்கள் தாயே. துரியோதனா, இந்த போர்க்களத்தில் அருகிலுள்ள தடாகத்தில் குளித்துவிட்டு பிறந்த மேனியாக என்னிடம் வா. எந்த விதமான ஆடையோ ஆபரணமோ உன் மேனியில் இருக்கக்கூடாது. இத்தனை காலமாக கட்டியிருந்த கண்களை திறந்து என் பரிபூர்ணமான கடாட்சத்தை பொழிந்து உன்னை ஆசிர்வதிக்கிறேன். எனது நயன தீட்சை உன் மேனியில் பட்டுவிட்டால் உனக்கு மரணம் கிடையாது. விரைவாக போய் வா மகனே என்று துரிதப்படுத்தினாள் காந்தாரி. அப்படியே தாயே என்று ஆனந்தமாக தடாகத்தை நோக்கி ஓடினான் காந்தாரி மைந்தன். அதே வேளையில் பாண்டவர் பாசறையிலிருந்து கண்ணனின் மனம் நிலை கொள்ளாமல் தவித்தது. துரியோதனனின் பாசறையில் காந்தாரிக்கும் துரியோதனனுக்கும் நடந்த உரையாடல்கள் எல்லாம் சர்வ வியாபியான கண்ணன் அறிந்து கொண்டான். காந்தாரியின் கற்பின் ஆற்றலையும் அவளுடைய பதிவிரத தர்மத்தையும் பவித்திரத்தையும் அறிந்த கண்ணன் கவலைப்படலானான். கடவுளான கண்ணனே கவலைப்படுவதா? ஆம், காந்தாரியின் கற்பு எதையும் செய்ய வல்லது. காந்தாரியின் திட்டப்படி துரியோதனன் தடாகத்தில் நீராடிவிட்டு பிறந்த மேனியோடு வந்து அவளுடைய நயன தீட்சனையும் ஆசிகளையும் பெற்றுவிட்டால் அவனை யாருமே வெல்ல முடியாது. பதிவிரத தர்மத்தின் முன்பாக பார்த்தசாரதியான கண்ணனாலும் எதுவும் செய்ய முடியாது. பாஞ்சாலியின் அவிழ்ந்த கூந்தலும் சாபமும் மாதவனுடைய மனதில் தோன்றியது. பாண்டவதூதன் கண்ணன் பாசறைக்கு வெளியே வந்து தடாகத்தை நோக்கி விரைந்தான். நட்ட நடுநிசி யாரும் அறியாமல் மறைவான இடத்தில் நின்றான் மாயக்கண்ணன். காந்தாரி மைந்தன் தடாகத்தில் மூழ்கி நீராடிய பின் பிறந்த மேனியுடன் நீர்த்திவளைகள் உடம்பின் வழியே மேலே எழுந்தான். அப்பொழுது மெல்லிய குழலோசை கேட்டது.
என்ன இது? இந்த நள்ளிரவில் யார் குழலை இசைக்கிறார்கள்? எல்லாம் அந்த மாயக் கண்ணனின் வேலையாகத்தான் இருக்கும். அவர் வருவதற்குள் தாயிடம் சென்று விட வேண்டும் என்று துடிப்புடன் கிளம்பும் பொழுது கபடமாக சிரித்தபடி எதிரே வந்து நின்றார் கண்ணன். அதை கண்டு அதிர்ச்சி அடைந்து நின்று விட்டான் துரியோதனன். கௌரவ குல தென்றலே, என்ன இது? ஏன் இந்த அவலம்? எதற்காக இந்த விபரீத விளையாட்டு? எல்லா சாஸ்திரங்களும் அறிந்தவன்தானே நீ? இந்த மாதிரியான காரியம் செய்ய எப்படி துணிந்தாய் என்றான் கண்ணன். கண்ணா, நேரத்தை வீணாக்காமல் வழியை விடு. நான் உடனே சென்று என் தாயை காண வேண்டும். இந்த இடத்தை விட்டு சென்று விடு என்றான் வெறுப்போடு. துரியோதனா, நீ செய்யும் காரியம் சரியானதல்ல. என்னதான் தாயாக இருந்தாலும் அவளும் ஒரு பெண்தானே. தோளுக்கு மேல் போனாலும் தோழன் என்பார்கள். இத்தனை வயது கடந்த ஆண்மகன் பிறந்த மேனியோடு எந்த பெண்ணையாவது பார்ப்பானா? உன் வீரமும் ஆற்றலும் எங்கே போயிற்று? நீ செய்யும் இந்த கேவலமான காரியம் பெண்மையே இழிவுபடுத்துவதாக உள்ளதே என்றான் கண்ணன் விஷம சிரிப்போடு. துரியோதனன் ஒரு வினாடி குழம்பி, கண்ணா, என்னிடம் தற்பொழுது ஆடை எதுவுமே இல்லை என்றான் பரிதாபமாக. கண்ணன் அவசரமாக, துரியோதனா, கவலையை விடு. பக்கத்தில் உள்ள வாழை இலையை பறித்து உனது இடுப்பில் மட்டுமாவது மறைத்து கொண்டு உன் மாதாவிடம் செல் என்று சொல்லிவிட்டு தான் வந்த வேலை முடிந்துவிட்ட திருப்தியோடு அங்கிருந்து நகர்ந்தான். அம்மா, அம்மா என்று கூவியபடி ஆவலோடு வந்தான் துரியோதனன். மகனின் குரலை கேட்ட காந்தாரி மகனை பார்த்து அருளை பொழிய வேண்டும் என்று தன் கண்களில் கட்டுகளை அவிழ்த்தாள். தன் சக்தியை எல்லாம் திரட்டி தன் மகனின் தலையிலிருந்து ஒவ்வொரு அங்கமாக தனது பார்வையை செலுத்தி கொண்டே வந்தாள் காந்தாரி. இடுப்பிற்கு கீழே இலை ஒன்று மூடியிருப்பதைக் கண்டு தீயை மிதித்தவள் போல அதிர்ச்சி அடைந்தாள். தனது கற்பின் சக்தியாலும் பவித்திரமான தர்மத்தின் ஆற்றலாலும் தன் மகனை காப்பாற்றிவிடலாம் என்று திடமாக நம்பி வந்தாள். காந்தாரியின் எண்ணம் பலிக்கவில்லை. தனது பார்வை பட முடியாத இடுப்பிற்கு கீழே துரியோதனன் தாக்கப்பட்டால் அவன் அழிவு நிச்சயம் என்பதை எண்ணி கண்ணீர் வடித்தாள். பதினெட்டாம் நாள் யுத்தம். பீமனுக்கும் துரியோதனனுக்கும் கடும் போர். எல்லாவித அஸ்திரங்களையும் கையாண்ட பிறகு கதாயுத யுத்தம் தொடங்கியது. துரியோதனனை கதையால் தாக்கினான் பீமன். அவனுடைய கதாயுதம் மேல் எழும்பற்று. அதை பிடிப்பதற்காக துரியோதனன் மேலே எழும்பி பாய்ந்தான். இந்த தருணத்தில் கண்ணன் தனது தொடையை தட்டி தசையை காட்டி துரியோதனனின் தொடையில் அடிக்கும்படி பீமனுக்கு உணர்த்தினான். ஆகாயத்தில் உயர்ந்த அரவக்கொடியோன் கதையை பிடித்து கொண்டு கீழே இறங்கும்போது பீமன் அவனது தொடையில் தன் கதையால் ஓங்கி அடித்தான். அலறி துடித்து கொண்டு கீழே விழுந்தான் துரியோதனன். தன் உயிரை விட்டான். திரௌபதியின் கற்பின் ஆற்றல் துரியோதனனின் முடிவிற்கு சபதமிட்டது. காந்தாரியின் கற்பின் சக்தி அவளை காப்பாற்ற முயன்றது. பாரத போர் தொடங்குவதற்கு முன்பாக தர்மபுத்திரன் துரியோதனன் இருவரும் காந்தாரியை வந்து வணங்கும்பொழுது, எங்கு தர்மம் உள்ளதோ அங்கு வெற்றி நிச்சயம் என்று ஆசி கூறி காந்தாரியின் வாக்கு பொய்யாகாமல் பலித்துவிட்டது.
துரியோதனன் இறந்ததை கண்டு காந்தாரி மிகவும் வருத்தமடைந்தாள். துரியோதனன் கலிங்க நாட்டின் இளவரசியான பானுமதியை மணந்து கொண்டான். அவனுக்கு லக்ஷ்மணகுமாரன் என்ற மகனும் லட்சுமணா என்ற மகளும் இருந்தனர். இவர்கள் இருவரும் இரட்டையர்கள். குருஷேத்திர போரின் பதினெட்டாவது நாள் இறுதிப் போரில் துரியோதனன் கதாயுத போரில் பீமனால் கொல்லப்பட்டான். மகாபாரதத்தில் துரியோதனனோட கதை இது. இன்னும் துரியோதனனை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. பின்வரும் பதிவுகளில் பார்ப்போம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்ககிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அது நம்ம நிச்சயம் செய்யணும். நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா பறவைகளும் விலங்குகளும் அது வந்து குடிப்பாங்க. நம்மால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன விஷயந்தான். வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. வெளியில் போனீங்கன்னா நிச்சயம் தண்ணியும் கொடையும் மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு செயல்படுவோம். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.